இந்த வருஷம் தமிழ்நாட்டுல ஜனங்களுக்கு கொரோனா ஒரு தலைவலினா இன்னொரு பெரிய தலைவலி ஸ்டாலின். கோவிட் உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்ச போது மத்திய அரசுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை ஊரடங்க கொண்டு வந்துச்சு நம்ம மாநில அரசு. மக்கள் யாரும் அஜாக்கிரதையா இருக்காதீங்க, சமூக இடைவெளியை கடைபிடிக்க தவறாதீங்க, தனித்திருங்க, விலகி இருங்கன்னு உலகமே சொல்லிட்டு இருந்தப்போ ஒன்றிணைவோம் வான்னு புதுசா கிளம்பினாரு ஸ்டாலின். ஏங்க, 10 வருஷம் எதிர்க்கட்சி தலைவரா சும்மா தானே இருந்தீங்க, அப்போல்லாம் ஒன்றிணைஞ்சிருக்கலாமே, ஊரடங்குல தான் நீங்க ஒண்ணு கூடணுமா அப்படின்னு மக்கள் கேட்டாங்க. ஒரு பக்கம் எடப்பாடியார் தலைமையிலான தமிழக அரசு பரிசோதனைகளை அதிகரிக்க PCR kit வாங்குறது, அரசு மருத்துவமனைகள்ல படுக்கைகளை அதிகரிக்கிறது, குவாரண்டைன் சென்டர்ஸ், ஃபீவர் முகாம்கள்னு பறந்து பறந்து வேலை பார்த்துட்டு இருந்தப்போ ஸ்டாலின் என்ன பண்ணாரு? தினுசு தினுசா போய் பேசி அறிக்கை மேல அறிக்கை விட்டு மக்களை ஒரே பதட்டத்திலேயே வச்சிருந்தாரு. வழக்கம் போல அவர் சொன்ன ஒண்ணு கூட கரெக்டா நடக்கல. தமிழ்நாட்டு தலைவரா லட்சணமா இந்த பேரிடர் காலத்துல நோய் தொற்றை கட்டுப்படுத்த அரசுக்கு ஆதரவா இல்லாம கேரள மாநிலம் முன்னுதாரணமா இருக்குன்னு சான்று கொடுக்கிறது, மகாராஷ்டிரா முதல்வரை பாராட்டி லெட்டர்லாம் எழுதுறதுன்னு தமிழ்நாட்டு அரச வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு விமர்சனம் மட்டும் செஞ்சாரு. இப்ப பாருங்க, கேரளாவிலையும் மகாராஷ்டிராலையும் கொரோனா புது உச்சத்துல இன்னும் கட்டுக்கடங்காம பரவிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு அரசு தொற்று வளைவை தட்டையாக்குனது மட்டும் இல்லாம பொருளாதாரத்தையும் இயல்பு நிலைக்கு திரும்பும்படி வழி செஞ்சுச்சு. ஸ்டாலின் அவர்களே, நீங்க பாதுகாப்பா வீட்டுல உட்காந்து ஜூம் கால்ல அணத்திட்டு இருந்த போது முதல்வர் எடப்பாடியார் மற்ற அமைச்சர்கள்னு தமிழ்நாடு முழுக்க கொரோனா காலத்துல ஊர் ஊரா போய் மருத்துவமனைகளை பார்வையிடுறது, கண்காணிப்பு மையங்கள் சரியா நடக்குதான்னு உறுதி செய்யறது, அம்மா உணவகத்துல இலவசமா சாப்பாடு போடுறது, இந்த ஊரடங்குல மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்ட கூடாதுன்னு நிதியுதவிகள் அளிக்கிறது மட்டும் இல்லாம இது போக நேர்லயும் ட்விட்டர்லயும் மக்கள் யார் அணுகி ஹெல்ப் கேட்டாலும் அதுக்கு உடனடியா பதில் அளிச்சு நடவடிக்கையும் எடுக்கிறதுல பிஸியா இருந்தாங்க. முதலமைச்சருக்கும் உங்க வயசு தானே, உங்களை மாதிரி பதுங்கி பேசிட்டா இருந்தாரு. வயசையும் அவரோட பாதுகாப்பையும் கூட பொருட்படுத்தாம களத்துல பாஞ்சு வேலை செஞ்சதை நீங்களும் பாத்தீங்கல்ல. உங்களை மாதிரி குறுகிய கால ஆதாயங்களுக்காக அலையாம மக்கள் நலன்ல மட்டும் அதிக அக்கறையோட நடந்துகிட்டாங்க எடப்பாடியார் தலைமையிலான AIADMK அரசு. ஜனங்களோட உயிரையும் அவங்களோட பாதுகாப்பையும் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம தற்காலிக அரசியல் ஆதாயத்தை மட்டுமே தேடினாங்க திமுகவும் அந்த கட்சியின் தலைவர் ஸ்டாலினும். மக்கள் உங்ககிட்ட குறைஞ்சபட்சமா ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறோம், உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, உபத்திரவமா இருக்காதீங்க. நீங்க யாரு, எதுக்கு கூவுறீங்க, உங்க நோக்கம் என்னன்னு மக்களுக்கு தெரியாம ஒண்ணும் இல்ல.